இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய தேர்தலாக அமைந்திருக்கின்றது. காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இனி தமிழக அரசியலுடைய திசை வழி போக்கை தீர்மானிக்கும் சக்தி என்பதை இந்த தேர்தல் மீண்டுமாக நிரூபி நிரூபித்திருக்கின்றது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று தமிழகத்தினுடைய அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், காலம் தந்த கருத்தியல் ஆளுமை முனைவர் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஒரு முக்கிய களப்போராளியை பற்றிய காணொலி தான் இந்த காணொலி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலில் ஒரு காணொலி பதிவேற்றம் செஞ்சிருந்தோம். சிதம்பரம் தொகுதியிலே எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியை பற்றி பேசியிருந்தோம். சிதம்பரத்திற்கு எப்படி ஒரு காட்டுமன்னார் கோயிலோ அது மாதிரியாக தான் தற்போது விழுப்புரத்திற்கு ஒரு திண்டிவனம் தொகுதி அமைந்திருக்கின்றது. திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியிலே முனைவர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியினை பெற்றார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களால் திண்டிவனம் தொகுதியினுடைய மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்ட காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மேனாள் மாவட்ட செயலாளர், ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த தோழர்களால் காஞ்சி திருமா என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய திரு சூகா ஆதவன் அவர்கள். தோழர்களே, ஒரு சில தகவல்களை இங்கு புள்ளி விவரத்தோடு நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி, விழுப்புரம், வானூர், திண்டிவனம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசம், அதாவது முனைவர் ரவிக்குமார் அவர்களுக்கும் அதிமுக சார்பிலே போட்டியிட்ட வேட்பாளருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது எந்த தொகுதியில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நிச்சயமாக திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சரியா சொல்லணும் அப்படின்னா உளுந்தூர்பேட்டையிலே முனைவர் ரவிக்குமார் அவர்கள் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு. அங்கே இருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு. சற்றேறக்குறைய ஆயிரத்தி எழுநூறு வாக்குகளை அதிமுக வேட்பாளர் அதிகமாக பெறுகிறார். நம்ம பார்க்கணும், உளுந்தூர்பேட்டையில் அதிமுக வேட்பாளர் முனைவர் ரவிக்குமாரை விட அதிக வாக்குகளை பெறுகிறார். அடுத்ததாக திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முனைவர் ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதிமூன்று வாக்குகளையும் அதிமுக வேட்பாளர் எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பதினோரு வாக்குகளையும் பாமக வேட்பாளர் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெறுகிறார்கள். முனைவர் ரவிக்குமார் அவர்களுக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த இடத்துலையும், அதாவது திருக்கோவிலூர் தொகுதியிலும் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக வேட்பாளர் முன்னிலை பெறுகிறார். அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டிய தொகுதி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி.
இந்த தொகு இந்த சட்டமன்ற தொகுதியில விசிக வேட்பாளர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளையும், அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளையும், பாமக வேட்பாளர் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் பெறுகிறார். அதிமுக வேட்பாளரை விட முனிவர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளை கூடுதலாக பெறுகிறார். அடுத்ததாக விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா முனைவர் ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளையும், அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் அறுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளையும் பெறுகிறார்கள். முனைவர் ரவிக்குமார் அவர்கள் அதிமுக வேட்பாளரை விட பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகளை கூடுதலாக பெறுகிறார். அடுத்ததாக வானூர் சட்டமன்ற தொகுதி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று ஒரு பலம் வாய்ந்த தொகுதியாக பார்க்கப்படக்கூடிய வானூர் தனி சட்டமன்ற தொகுதியிலே முனைவர் ரவிக்குமார் அவர்கள் எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓரு வாக்குகளை பெறுகிறார். அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெறுகிறார். அதிமுக வேட்பாளரை விட முனைவர் ரவிக்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி நானூத்தி மன்னிக்கணும் இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகளை கூடுதலாக பெறுகிறார். அடுத்ததாக திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி. திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில முனைவர் ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பனிரெண்டு வாக்குகளையும் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளையும் பெறுகிறார்கள். முனைவர் ரவிக்குமார் அவர்கள் அதிமுக வேட்பாளரை விட இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகளை கூடுதலாக பெறுகிறார். முனைவர் ரவிக்குமார் பெற்ற சற்றேறக்குறைய இந்த எண்பதாயிரம் வாக்குகளுக்கு திரு சூகா ஆதவன் அவர்களுடைய களப்பணி மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தோழர்களே, மூன்று தொகுதியெல்லாம் நம்ம அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறோம். வாக்கு வித்தியாசம் அப்படின்றது விழுப்புரம் தொகுதியிலும் வானூர் தொகுதியிலும் திண்டிவனம் தொகுதியிலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் பெறுகிறோம். இதில் இந்த மூன்று தொகுதிகளில் அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் அப்படின்றது திண்டிவனம் தொகுதியில். அந்த பகுதியில் அவர் கையாண்ட திரு சூகா ஆதவன் அவர்கள் கையாண்ட அந்த யுக்திகள் என்பது முனைவர் ரவிக்குமாரனுடைய வெற்றிக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த பகுதியை சார்ந்த அனைத்து சமூக தோழர்களையும் அரவணைத்து அனைத்து சமூக மக்களிடமிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெற்றி சின்னமான பானை சின்னத்திற்கு வாக்குகளை வாங்கி கொடுத்ததிலே திரு சூகா ஆதவன் அவர்களுடைய களப்பணி என்பது மிக முக்கியமான குறிப்பிடத்தக்கக்கூடிய களப்பணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரவு பகல் பாராமல் தொடர்ந்து மக்களை சந்தித்து அந்த பகுதியில் இருந்த மக்கள் அனைவரையும் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து சந்தித்து பாமர மக்களிடமும் பானை சின்னத்தை கொண்டு போய் சேர்த்ததில் திரு சூகா ஆதவன் அவர்களுடைய பணி என்பது மிகவும் பாராட்டத்தக்கக்கூடிய பணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம், விழுப்புரம் தொகுதியில் நமக்கு மிக முக்கியமான விஷயம், இப்போ சிதம்பரத்தில் வந்து பானை சின்னம் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நன்கு அறிமுகமாயிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முனைவர் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிருந்தார் போட்டியிட்டு இருந்தார். தற்போதுதான் பானை சின்னத்தில் போட்டியிடுறார். அப்படின்றப்போ சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக முக்கியமான சவாலான பணியாக இருந்திருந்தது. இப்போ நம்ம இதில் கூட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ண விரும்புகிறேன் நான். இங்கே வானூர் தொகுதியில் இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசம், இங்கு இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானூர் தொகுதியில் பானை சின்னம் என்பது ஏற்கனவே நன்கு பரிச்சயமான சின்னமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடா சட்டமன்ற தேர்தலில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் அங்கு போட்டியிட்டு இருந்தார். அவர் பானை சின்னத்திலே போட்டியிட்டு இருந்தார். அதனால் வானூர் தொகுதியிலே பானை சின்னம் என்பது நன்கு அறியப்பட்ட சின்னமாக இருந்தது. ஆனால் திண்டிவனம் சின்னத்திலே பானை சின்னத்தை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதிலே சில சிக்கல்கள் இருந்தது. அந்த சிக்கல்களை எல்லாம் தடு தகர்த்து வெற்றிகரமாக மக்களிடம் அந்த பானை சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தவர் திரு சூகா ஆதவன் அவர்கள். இந்த நேரத்தில் ஒரு தகவலை பதிவு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். திரு சூகா ஆதவன் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம், அதாவது செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் அழைத்து சென்று அந்த பகுதியினுடைய திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியினுடைய பிரச்சார களத்திலே அவர்களை எல்லாம் சிறப்பாக பயன்படுத்தி இருந்தார் அப்படின்றதான் குறிப்பான தகவல். குறிப்பாக சொல்லலாம் அப்படின்னா, தற்போதைய செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய காஞ்சி மு தமிழினி அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இந்த பகுதியை சார்ந்த பல்வேறு ஒன்றிய செயலாளர்கள், பல்வேறு பேரூராட்சி செயலாளர்கள் என அனைத்து பொறுப்பாளர்களையும் அழைத்து சென்று திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில மக்களிடம் பானை சின்னத்தை கொண்டு போய் சேர்த்ததில் திரு சூகா ஆதவன் அவர்களுடைய பணி என்பது பாராட்டுதலுக்குரிய பணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லலாம் அப்படின்னா, செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட லத்தூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய திரு கார்வேந்தன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நிறைய ஓவியர்களை அழைத்து சென்று திண்டிவனம் தொகுதி முழுக்க சுவர் விளம்பரங்களாக பல்வேறு இடங்களிலே பானை சின்னத்தை வரைந்தவர் திரு சூகா ஆதவன் அவர்கள். அந்த வகையில் விழுப்புரம் தொகுதியினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த காஞ்சி திருமா திரு சூகா ஆதவன் அவர்களுக்கு நம்முடைய We Are media tamil சார்பாக இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலயமா பெற்றுடுங்க.